Hi friends, Jobs2Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்னைக்கான ஜாப்பை பற்றி பார்க்கலாம்.
GK Human Resources நிறுவனத்திலிருந்து வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உற்பத்தி மற்றும் தரக்கட்டுப்பாட்டு பிரிவில் வேலை. இந்த ஜொப்புக்கான கல்வி தகுதி 10th and 12 pass பண்ணியிருக்கணும். டிகிரி முடித்த பெண்களுக்கு ஒரு சந்தர்ப்பம். இலவச விடுதி மற்றும் போக்குவரத்து வசதியுடன் கூடிய தொழிற்சாலை வேலை. உடனே இந்த ஜொப்புக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கான லொகேஷன் கிருஷ்ணகிரி ஓசூர் மெயின் ரோடு. இந்த ஜொப்புக்கு பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்கலாம். இந்த ஜொப்பில் ப்ரொடக்ஷன், அசம்பிளி, டெஸ்டிங் மற்றும் குவாலிட்டி போன்ற பணிகளில் நீங்கள் திறமையானவராக இருந்தால் இந்த ஜொப்புக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம்.
இந்த ஜொப்புக்கு பல்வேறுபட்ட சலுகைகளை இந்த நிறுவனம் உங்களுக்கு தருது. உணவு, தங்குமிட வசதி, போக்குவரத்து வசதி மற்றும் ஏசி அறைகளும். ஸோ இந்த ஜொப்பில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்ட்டில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ஜொப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜொப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.